ESP, இது ஒரு திகில் கதை. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது டாக்டர் என்று சொன்ன என்னை பார்த்தார் சைக்ராட்டிஸ்ட் டாக்டர் ஆதிமூலம். என்னையா பயம்? இதெல்லாம் ஒரு பாசிங் பேஸ். ரொம்ப சின்ன விஷயத்தை பெருசு பண்ணாத, கொஞ்ச நாளில் எல்லாம் சரியாயிடும். என்ன இந்தா மருந்து தரேன், ஆன்டி ஸ்ட்ரெஸ் மருந்து. கொஞ்சம் தூக்கம் வரும், அதனால் பகலில் சாப்பிடாத, நல்லா நைட்டில் சாப்பிட்டீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். வெளியே போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோ, அதுதான் நல்லது என்று சொன்னார். என்னடா திடுதிப்புன்னு டாக்டர்கிட்ட கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன்னு தானே நினைக்கிறீங்க? ஒரு 2 மாத காலத்துக்கு முன்னால் ஆரம்பித்த ப்ராப்ளம்ங்க இது. அதான் ஜூன் மாதம் கடைசி வாரம் என்ன நினைக்கிறேன் நான். விஜயநகர் சிக்னலில் நான் நின்றுக்கிட்டு இருந்தப்போ அப்போ தான் நான் சீனிவாசனை பார்த்தேன். சீனு என் மனைவியோட தூரத்து சொந்தம். போன தடவை ஊருக்கு போயிருந்தப்போ என்கிட்ட அவசரம்னு சொல்லி ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கினான். திருப்பி தர்ற வழியாவே தெரியல. நானும் கேட்டு கேட்டு அவன் கொடுக்கல. இன்னைக்குன்னு பார்த்து வசமாக மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன். சிக்னல் வந்ததும் யூட்டர்ன் எடுத்து அவன் நின்றுக்கிட்டு இருந்த பக்கமாக வந்து பார்த்தப்போ அவன் காணாமல் போயிருந்தான். என் சோக கதையை என்னான்னு சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வீடு திரும்பி மனைவிகிட்ட சொன்னப்போ அவன் முகம் லேசாக மாறி அப்படியே வெறுத்து போயிட்டா. என்னடி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதும், என்னங்க நீங்கள் சீனிவாசன் செத்து போய் 2 மாதம் ஆறுதுன்னா உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு நினச்சனே என்று இழுத்தாள். எனக்கு ஒன்றுமே புரியலை. ராத்திரி வெகு நேரம் கண் விழிச்சு அந்த சம்பவத்தையே அசை போட்டு பார்த்தேன். எப்படி யோசித்து பார்த்தாலும் நான் சீனுவை பார்த்தது உண்மை போலத்தான் தெரிஞ்சது. எப்போ தூங்குனேன்னு எனக்கே தெரியல. இது நடந்து ஒரு மாதம் இருக்கும். ஒரு நாள் நண்பன் காரில் அவனோட மவுண்ட் ரோடு பக்கம் போய்கிட்டு இருந்தபோது தான் கோபியை பார்த்தேன். கோபி என்னுடைய பாலிய நண்பன். ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் ஒன்றா படித்தோம். ஒரு 4 வருஷ தொடர்பு அப்படியே குறைஞ்சி போயிருந்தது. கார் ஓட்டிக்கிட்டு வந்த நண்பங்கிட்ட வண்டியை ஒரு ஓரமாக நிறுத்த சொல்லிட்டு கீழே இறங்கி எதிர்பக்கம் பார்த்தா கோபியை காணும். எனக்கு ஏமாற்றமாக போயிடுச்சு. அவன் ஃபோன் நம்பரும் இல்லாததுனால எங்களோட காமன் ஃப்ரெண்ட் மகேஷுக்கு ஃபோன் போட்டேன். வழக்கமாக ஹாய் ஹலோ எல்லாம் சொல்லி முடிச்சதும் விஷயத்துக்கு வந்தேன். எதிர்முனையில் கனத்த மௌனம். டேய், உண்மையிலேயே நீ கோபியைத்தான் பார்த்தியா? அவன் ஒரு விபத்தில் சிக்கி ஒரு மாதத்துக்கு முன்னாடி செத்துட்டான்டா என்று அலறினான் மகேஷ். நான் அப்படியே உறைஞ்சி போயிட்டேன். அன்று இரவு எனக்கு தூக்கமே போச்சுன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை நான் சொல்லி மனைவி வேறு என்னை ஒரு வினோத ஜந்துவை பார்க்குற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டா. பூஜை அறைக்கு போய் நெற்றிக்கு விபூதியெலாம் இட்டுக்கிட்டு வந்துட்டு தலகாணியை எடுத்துக்கிட்டு ஹால் பக்கம் போய் படுத்துக்கிட்டான். இந்த ரெண்டும் கூட பரவாயில்லைங்க. 10 நாள் முன்னர் தான் சித்தப்பாவை பார்த்தது தான் டாப். அவரும் இதே மாதிரி ஒரு சிக்னலில் தான் மாட்டினார். அதே மாதிரி மாயமாகியும் போயிட்டார். என் மனசில் ஏதோ ஒரு மின்னல். உடனே சித்திக்கு ஃபோன் போட்டேன். மறுமுனையில் பரிச்சயம் இல்லாத ஒரு குரல், ராமலிங்கம் வீடு தானே என்று கன்ஃபார்ம் செஞ்சுக்கிட்டேன். ஆமாம் சார், நீங்கள் யார்? அவருக்கு உறவா என்று அந்த குரல் கேட்டுச்சு. நான் அவர் அண்ணா மகன். என்ன விஷயம் என்று கேட்டதுக்கு, உங்கள் சித்தப்பா ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் முன்னால் தான் ஹார்ட் அட்டாக்ல காலமானார் என்று வருத்தத்தோடு தெரிவித்தது அந்த குரல்.
அப்புறம் நான் சித்தப்பா வீட்டுக்கு போனது எனக்கு அதிர்ச்சி அடைய கூட நேரம் இல்லாமல் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. 10-15 நாட்கள் ஓடிடுச்சு. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் டாக்டர் ஆதி மூலம் விசிட். அதுவும் மனைவியின் நச்சரிப்பின் பேரில். எனக்கு காற்று கருப்பு பிடிச்சிட்டு தான் நினச்சா. மாந்திரீகம் அது இதுன்னு போகிறதுக்கு பதிலாக டாக்டர் எவ்வளவோ மேல்னு இந்த விசிட். பயமாக இருக்குது டாக்டர் என்று சொன்ன என்னை பார்த்தாரு சைக்ராட்டிஸ்ட் டாக்டர் ஆதி மூலம். என்னையா பயம், இதெல்லாம் ஒரு பாசிங் பேஸ், ரொம்ப சின்ன விஷயத்தை பெருசு பண்ணாத, கொஞ்ச நாளில் எல்லாம் சரியாயிடும். இந்த மருந்து தரேன், ஆன்டி ஸ்ட்ரெஸ் மருந்து, கொஞ்சம் தூக்கம் வரும், அதனால் பகலில் சாப்பிடாத, நைட்டில் சாப்பிட்டா வெளியில் போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது என்று சொன்னார். ஒரு லாங் லீவுக்கு அப்புறம் இன்றைக்குத்தான் ஆபீஸ் போனேன். வேலை செய்யவே மனமில்லை. மாலையில் 1 மணி நேரம் பெர்மிஷன் போட்டுவிட்டு வீட்டுக்கு கிளம்பினேன். வழியில் வேளச்சேரி சிக்னல். பலவிதமான சிந்தனையில் மூழ்கியிருந்த நான் ஏதோ நினைவில் ரோட்டின் அந்த பக்கம் பார்த்தேன். பார்த்தேன், திகைத்தேன், சிலிர்த்தேன், உறைந்து போனேன். காரணம், ரோட்டின் அந்த பக்கம் நான்.